அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய சனிக்கிழமை பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். 21.6.2025 சனிக்கிழமை, உத்தராயண காலம், வசந்த ருது, விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் 7ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:55, சூரிய அஸ்தமனம் மாலை 6:33. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 11:30 முதல் 12 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்கிழக்கு. சூலத்துக்குண்டான பரிகாரம் தயிர். கிழக்கு தென்கிழக்கு திசையில் பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் கொஞ்சம் தயிர் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு 12:08 வரை உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். ஆகவே கன்னியா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் சித்த நாமயோகம் நல்ல யோகமாக உள்ளது. இன்றைய திதி தேய்பிறை ஏகாதசி திதி நள்ளிரவு 1:51 வரை, அதன் பின்பு துவாதசி திதி. இன்றைய திதியில் ஏகாதசி திதியில் என்ன செய்யலாம் பார்த்தா, திருமணம், உழவு செய்த, விரதம் இருந்து வருதல், நகை அணிய, இடம் அமைத்தல், சிற்பக்கலை போன்றவற்றை புதிய வேலைகள் தொடங்க தொடர்பான நல்ல செயல்கள் செய்த சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்றைய நட்சத்திரம் சமநோக்குள்ள அஸ்வினி நட்சத்திரம் மாலை 5:30 வரை, அதன் பின்பு பரணி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்ன செய்யலாம் பார்த்தா, புதுமனை புக, கல்வி துவங்க, சுவாமி படம் புதுப்பிக்க, பதவி ஏற, தானியங்கள் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, நகை வாங்க, மாடு வாங்குவதற்கு, வெளிநாடு செல்ல, மாங்கல்யம் செய்து கொள்ள, பிள்ளைகளுக்காண்டி வரங்கள் தேடிக்கொள்வது, சடங்குகள் செய்து கொள்வது, சாந்தி முகூர்த்தம் நடத்தி கொள்வது நன்மையாக அமையும். இன்றைய நாமயோகம் ஆதிகண்ட நாமயோகம் மாலை 6:39 வரை.
இன்றைய கரணம் பவகரணம் பகல் 2 மணி 50 நிமிடம் வரை, அதன் பின்பு பவளகரணம். இன்றைய சிராத்த திதி ஏகாதசி திதி. இன்றைய கண் உள்ள நட்சத்திரம் சொல்லக்கூடிய நேத்திரம் 1, ஜீவன் அரை பங்காக உள்ளது. ஆகவே நேத்திரம் ஜீவனும் குறைவாக உள்ளது. விவாக சக்கரம் வடகிழக்கு திசையாகும். இன்றைய திதி சூன்யம் பெறும் ராசிகள் நள்ளிரவு 1 மணி 51 நிமிடம் வரை தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. இன்றைய சந்திரபலன் பெறும் ராசி பார்த்தா மேசம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு சந்திரபலன் நன்றாக உள்ளது. தாராபலம் உள்ள நட்சத்திரம் பார்த்தா பரணி, கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூஷம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆகவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரபலன் நன்றாக உள்ளது. ஆகவே இந்த தாராபலன் சந்திரபலன் உள்ள காலத்தில் நம்ம நற்காரியங்கள் செய்து கொள்வது, சென்ற இடம் விஜயம் அடைவது, வெற்றி பெற்று வருவது, இந்த நட்சத்திர பலன் தாராபலன் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மேன்மை அடைய வேண்டுகிறேன். இன்றைய சனிக்கிழமை என்பதால் 24 மணி நேரத்துக்குண்டான ஹோரை பலன் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இன்று காலை 6 மணி 7 மணி வரை சனி ஹோரை, காலை 7 மணி முதல் 8 மணி வரை குரு ஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை சூரிய ஹோரை, காலை 10 மணி முதல் 11 மணி வரை சுக்கிர ஹோரை, முற்பகல் 11 மணி முதல் 12 மணி வரை புதன் ஹோரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை சந்திர ஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை சனி ஹோரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை குரு ஹோரை, பகல் 3 மணி முதல் 4 மணி வரை செவ்வாய் ஹோரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை சூரிய ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை புதன் ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை சந்திர ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சனி ஹோரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை குரு ஹோரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை செவ்வாய் ஹோரை, நள்ளிரவு 11 மணி முதல் 12 மணி வரை சூரிய ஹோரை, நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணி வரை சுக்கிர ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை புதன் ஹோரை, நள்ளிரவு 2 மணி முதல் 3 மணி வரை சந்திர ஹோரை, அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை சனி ஹோரை, அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை குரு ஹோரை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை செவ்வாய் ஹோரை. ஆகவே இந்த ஹோரையை 24 மணி நேரத்துக்குண்டான ஹோரை பயன்படுத்தி கொண்டு இதில் நம்ம குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை பயன்படுத்தி கொண்டு நல்ல நல்ல செயல் செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்று சனிக்கிழமை என்பதால் ஃபோரை நம்மளுக்கு உதவி புரிகிறது. சுக்கிர ஃபோரை குரு ஃபோரை நம்மளுக்கு மிகவும் பலன் வாய்ந்ததாகவே அமையும். இன்று சனிக்கிழமை கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7:30 வரை ரோகம், காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உத்தி, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை விஷம், முற்பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை அமிர்தம், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை ரோகம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை லாபம், பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை தனம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சுகம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை லாபம், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை தனம், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை சுகம், நள்ளிரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை சோரம், நள்ளிரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை உத்தி, நள்ளிரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை விஷம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை அமிர்தம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ரோகம். ஆகவே இந்த கௌரி பஞ்சாங்கம் உத்தி, அமிர்தம், லாபம், தனம், சுகம் போன்ற காலத்தில் நல்ல நல்ல காரியம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்க வளமுடன் கூறி ஜெய்பாலா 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 சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா.